இப்ப மோடி வந்து gst குறைச்சிட்டாரு, நீங்க எல்லாம் வெங்காயம் வாங்கி வெங்காயம் போட்டு தின்றுவீங்களா சாம்பார்ல?
ஆ
திருடாதே ஓட்டை திருடாதே. இப்ப அவரு இப்போ மாற்றத்திற்கு புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர் ஏதாவது இதை பத்தி பேசியிருக்கிறாரா?
யாரு?
அவர் தாங்க.
இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. எப்படி அவர் வெளியில வருவாரு?
ஆ
சனிக்கிழமை நீங்க இந்த பிரச்சனையை கொண்டு வாங்க, சனிக்கிழமை என் தலைவன் பேசுவான். பாஜகவுக்கு எதிரான ஒண்ணுக்கெல்லாம் செவி சாய்க்க வேண்டிய தேவையும் கடமையும் இருந்தா அவர் ஏன் கட்சி ஆரம்பிக்க போறாரு
அப்படின்னு நாம கேட்கல, தோழர் தியாகி கேட்கிறாரு.
நான் இந்த ஃபீல்டை விட்டு வெளியில போனேன்னா என்னை இந்த படிப்பு காப்பாத்தும் அப்படின்னு சொல்ற இடம் வந்து sivakarthikeyan பேசுனது அங்க இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் மனதில் ஒட்டி இருக்கும். துரோணாச்சாரியார் தொடங்கி ராஜகோபாலாச்சாரியார் வரை நம்மளை படிக்க விடாம தடுக்கிறதுக்கு பல திட்டங்களை போட்டாங்க அப்படின்னு பேசினார்ல.
ஆரிய மாடல்
எவ்வளவு ஷார்ப்பான பொலிட்டிக்கல் டைலாக் விஜய். இந்த ஸ்டேட்மெண்ட்டை பேசினா எப்படி இருக்கும்? பேச மாட்டாரு. ஏன்
தெரியாது.
தெரியாது.
சுயமரியாதை காக்க, பெரியாரை கற்க, திராவிடம் பயில பேராசிரியர் சுபவீ அவர்களின் திராவிட பள்ளியில் இணைவீர். பயின்று சான்றிதழ் பெறும் ஆர்வம் உள்ளோருக்கு நமது ஊடகத்தில் இன்டர்ன்ஷிப் பயிற்சியும் அளிக்கப்படும். இன்றைய திராவிட பள்ளியில் இணையுங்கள். திருடாதே ஓட்டை திருடாதே.
பாப்பா திருடாதே, பாப்பா திருடாதே, பாப்பா தான்
பாப்பா இல்ல, பாப்பாவுக்கு திருடாதேங்க. இது வந்து தாத்தா.
தாத்தா. பசிக்கு அஞ்சு பத்து எடுக்கிறது, அரசியல்ல முன்ன பின்ன செலவு பண்ணக்கூடிய காசுகளில் அப்படி இப்படி ஒரு அஞ்சு பத்து எடுக்கிறது.
பசிக்கு திருடின ஒருத்தரை கேரளால அடிச்சே கொன்னாங்க.
ஆமாம், அவர் பேர் மது.
ஆ
அவர் வந்து பழங்குடியினர் பிரிவை சார்ந்த ஒரு நபர்.
ஆமா,
பசிக்குதுன்னு சொல்லி அங்கே சுற்றுலா பயணிகளிடம் வந்தபோது அவங்க வைத்திருந்த தின்பண்டத்தை எடுத்து சாப்பிட்டாருன்னு சொல்லி, சாப்பாடு பிரெட்டையோ எதையோ ஒன்று எடுத்து சாப்பிட்டாருன்னு சொல்லி அந்த சுற்றுலாவிற்கு வந்திருந்த அந்த தற்குறிகள் அடித்து கொலை செய்தார்கள்.
இத்தனைக்கு பொருள் திருடல, சாப்பாட்டை எடுத்து தின்னுட்டாருன்னு அடிச்சு கொண்டுட்டாங்க. ஆமா,
இது நடந்தது கேரளாவில்.
இவங்க என்னமோ ஒரு பசிக்கு நம்ம தட்டுல இருக்கிறத பூரா ஜிஎஸ்டினும் பிடிங்கி தின்றான், ஓட்டையும் பிடிங்கி தின்றான்.
பூரா அது திருடுறது மட்டும் இல்லாமல் ஒரு கோ ஒரு திருடன் வந்து சொல்கிறது இருக்குல்ல, நான் வந்து இவ்வளவு நாளாக உங்கள் வீட்டில் இருந்து இதெல்லாம் திருடினேன் போலீஸ் சார், இதெல்லாத்தையும் நான் திருப்பி ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு விருது கொடுக்கணுமா? ஏன்டா திருடினு கூப்பிட்டு வந்து திட்ட தானே செய்வான், பனிஷ்மெண்ட்டில் தானே போடுவாங்க.
ஜிஎஸ்டியா?
இவங்க மைசூர் பாகுக்கு வந்து இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட்னு வரியை ஏற்றி நம்ம மைசூர் பாகு திங்கிறதுல பூரா மண்ணள்ளி போட்டுவிட்டு
டேய், நாங்களாம் அந்த கெட்டி மைசூர் பாக கடுக்கு முடுக்குன்னு கடிச்சு தின்னுட்டு தெரிஞ்சோம்டா.
கடிச்சு பலசரக்கு கடையில் பளிங்கு டப்பால ஒரு ரூபாய்க்கு மைசூர் பாக்கு திங்கிறவங்கடா நாங்க. எங்ககிட்டையும் வரியை போட்டு வாங்கி தின்னுபிட்டு பாத்தீங்களா பாத்தீங்களா மோடிஜி வரியை குறைச்சிட்டாரா, அனிமே நீங்க எல்லாரும் மைசூர் பாக்கு வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றவங்க ஒரு எம்எல்ஏவா இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போதுதான் வேதனையா இருக்கு. இதை பெருமையா வேற பேசுறது அப்படிங்கிறது. அப்ப தொடர்ச்சியா இந்த திருட்டு வேலை அப்படிங்கிறது வந்து
இப்ப மோடி வந்து gst குறைச்சிட்டாரு, நீங்க எல்லாம் வெங்காயம் வாங்கி வெங்காயம் போட்டு தின்றுவீங்களா சாம்பார்ல?
ஆ என்ன இப்படி பேசுற?
எங்களுடைய தர்மத்தை எதிர்த்து பேசுறடா, பூண்டு சேர்த்துருவாங்களா?
பூண்டா?
அதுக்கு அதெல்லாத்தையும் விட ஒரு ஆகப்பெரிய கோமாளித்தனம் நடந்தது.
ஐயோ
பாருங்க பாருங்க, ஆவின் பால் வந்து இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு அப்படியே விற்கிறாங்க, இருபது ரூபாய்க்கு அப்படியே விற்கிறாங்க, விலையை குறைக்க மாட்டேங்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் எம்மா, பால் பொருளுக்கு வந்து gst இல்லைங்கிறது ஆல்ரெடி இருக்கு, வெப்சைட்ல இருந்து படிச்சாவாது தெரியும், அல்லது கை காசை போட்டு பால் வாங்கி ஆவின் பாலுக்கு வந்து நின்று கடையில நின்று வாங்கியிருந்தா தெரியும்.
இல்லையே, அவங்க வீட்டுக்கு வீட்டு பக்கத்துலேயே புத்து கோயில் ஒன்று இருக்கு, பால் நிறைய பேர் வாங்குவாங்க.
ஏங்க அவங்க தெருவுல இருந்து அப்படியே நடந்து வந்தா பத்து மீட்டர்ல தாங்க ஆவின் டிப்போவே இருக்கு.
ஆ
அவங்க வீட்டுக்கு எதுக்கிறதாங்க இருக்கு வளசரவாக்கத்துல, இது மிருகம்பாக்கத்துல.
ம் ம்
வாங்கினா தெரிஞ்சிட போகுது. அதுக்கு போய் ஆவின் டிப்போல போய் நின்றுக்கிட்டு அரசாங்கம் திமுக பாருங்க ஸ்டாக் இருக்குன்னு சொல்லிட்டு பால் ரேட்டை குறைக்கவே இல்லை, அதுக்கு gst யே கிடையாது முதல்ல. இப்படி பல கோமாளித்தனமான வேலைகளை பாஜக அரசு இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு படி மேல போய்
சரி, ஆவினை போட்டு இந்த வாங்கு வாங்குறீங்களே, அமுல் டிப்போல போய் கேளுங்களேன், அவன் பால் விலை எவ்வளவுன்னு கேட்டு பாருங்களேன்.
எதுக்கு வேணாம்ப்பா, பெரிய முதலாளி கோச்சுப்பாங்க.
ஆ மனுஷன் வாங்க முடியுமா?
அப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தா இன்னொரு பக்கம் வண்டி விலையெல்லாம் குறைஞ்சிருச்சு, இந்த ஹோம் அப்ளையன்சஸ் பொருட்களுக்கெல்லாம் வரி குறைஞ்சிருக்கு.
எல்லாம் வண்டியா வாங்கி தள்ளுங்க.
ஹைலைட் என்னன்னா அமேசான் பிக் பில்லியன் டே, இந்த Flipkart big billion day, greater Indian இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் போடுறதுக்கு தனி காலம் ஓப்பன் பண்ணி gst ஸ்பெஷல் ஆஃபர்னு போட்டு gst குறைந்த பொருட்களுக்கெல்லாம் விலை விற்கிறதா விளம்பரப்படுத்திக்கிட்டு
ஆ ஆமா ஆமா. ம் ஓ, அப்ப நீ gst எங்களுக்கு குறைக்கலையா? பிக் பில்லியன் டேக்கு தான் நீயும் குறைச்சிருக்கியா?
big billion day great Indian ஃபெஸ்டிவலுக்காக குறைச்சிவிட்டு அதுல வந்து என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, மக்களுக்கு அந்த மாதிரி ஆஃபர் வரக்கூடிய நேரத்தில் gst யை குறைச்சோம்னா நிறைய பொருட்கள் வாங்குவாங்களே, நாங்க நிறைய பொருள் வாங்குறதுக்காக தான் நீங்க குறைக்கிறதா இருந்தா தேதி ஒண்ணுலயே நீங்க குறைச்சிருக்கலாமே.
அட பாவிகளா, நீங்க ஆட்சியை விட்டு போனா நாங்க இன்னும் நிறைய வாங்குவோம், தயவு செய்து போயிருதாயி.
இல்ல, இவரு ராகுல் காந்தி gst ன்னு ஒண்ணு கொண்டு வரும்போதே சொன்னாரு, பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேல வைக்கிறது எல்லாமே ஆபத்தானது, அது பெரிய மோசமான முடிவுன்னு சொன்னாரு. இன்னைக்கு அதை குறைச்சிட்டு நான் தான் குறைச்சேன் நான் தான் குறைச்சேன்னு சொல்றது பச்சை அயோக்கியத்தனம். இது எல்லாத்த விட ஹைலைட்டு, குறைக்கிற இடங்கள்ல பூரா மட்டன் குஸ்காவான்னு அவர் போட்டோ போடணும்னு நினைக்கிறது எவ்வளவு மோசமான செயல். அப்ப ஏத்துனது யாரு அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. அப்ப இது ஒரு திருட்டாவே கன்சிடர் செய்யப்படுது. ஏன்னா சாமானிய மக்கள் அதை தான் நினைக்கிறாங்க, என்னப்பா முந்தா நேற்று வரைக்கும் நான் வாங்கிக்கிட்டு இருந்தேன் இருபது ரூபா எக்ஸ்ட்ரா, இன்னைக்கு குறைச்சதுக்கு இவருக்கு பேனர் வைக்கணும்ன்றீங்க, இவர் போட்டோவை போடணும்னு சொல்றீங்கன்னா, இவ்வளவு நாள் நான் கூட காசு கொடுத்து வாங்கினதுக்கும் அவர் போட்டோ தானேப்பா காரணம், அவர் தானேப்பா காரணம், அதனால தான்டா தமிழ்நாட்டில் ஒரு பையன் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க.
உலகத்திலேயே ஒரு திருடன் நான் இனி திருட மாட்டேன் அப்படின்னு பேனர் அடித்துக் கொண்டு அதை பெருமையாகவும் கருதுவது இந்த இந்திய திருநாட்டில் தான்.
நான் திருடினேன், ஆனா நான் திருடன் கிடையாது அப்படிங்கிறது மாதிரி அப்படின்னு சொல்றது போல.
இனிமேல் திருட மாட்டேன்.
இப்ப ஏன் இது வருது அப்படின்னா, இந்த ஓட்சோரி அப்படிங்கிற பிரச்சனையும் இதோடு தொடர்புடைத்து வருது. எப்படி நம்மளுடைய பாக்கெட்டுகளில் இருக்கக்கூடிய பணங்களை gst என்கிறதன் மூலமாக திருடினார்களோ, பாஜக ஆர்எஸ்எஸ் வகையறாக்கள் திருடினார்களோ, அதே போல நோட்டில் வச்சேன்னு நினைச்சியாடா ஓட்டில் வச்சிருக்கேன்டா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஓட்டுகளிலும் திருட்டு வேலையை செய்திருக்கிறார்கள் என்பதை தொடர்ச்சியாக ராகுல் காந்தி பேசி வந்தார். தமிழ்நாட்டில் யூத் காங்கிரஸை சார்ந்த அருண் பாஸ்கர் என்கிற இளைஞர் ஒரு டெமோ வீடியோவையே ஒளிபரப்பி அவர் வந்து ஒரு பெரிய அணுகுண்டை வீசி இருக்கிறார்.
ஆமா, Tamil Nadu Youth Congress vice president
அது என்ன?
மினி குண்டு அவரே போட்டிருக்கிறார், மினி ஆட்டம் பாம்.
மினி மினி ஆட்டோ பாம்பை வீசி இருக்கிறார். என்னன்னா, அந்த வீடியோ பார்த்து பலரும் Peralaiயில் பார்த்தீங்க, பட் இருந்தாலும் அதை சொல்லிடுறோம். அது வந்து லைவ்லேயே எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்டுக்குள்ளே போய் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள், இப்போ ஒரு சோ அண்ட் சோ, இப்போ குமார் அப்படின்னு ஒரு அண்ணன் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த அண்ணனுடைய ஃபோ பேரை மட்டும், குமார் அப்படின்ற பேரை மட்டும் டைப் பண்ணிவிட்டு உங்கள் பேரில் எத்தனை ஓட்டர் ஐடி இருக்குன்ற லிஸ்ட்டை அவங்க எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு உங்களுடைய உங்களுடைய அப்பா பேரோடு ஒத்து போகக்கூடிய அந்த ஓட்டர் ஐடியை எடுத்துட்டு அந்த ஐடிக்கு இருக்கக்கூடிய ஃபோன் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்போம்ல, அந்த ஃபோன் நம்பரை குமார் அண்ணன் யாருன்னே இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுடைய ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணி உங்களுடைய ஃபோன் நம்பரை எடுத்துட்டு இந்த ஹேக் பண்ணிக்கிட்டு இருக்காரு, வேலை பார்த்துட்டு இருக்காருல மாத்துறதுக்கு அவருடைய நம்பரை போட்டுறாரு. போட்டுட்டு உங்களுடைய ஓடிபி வராமையே உங்களுடைய வெப் உங்களுடைய ஓட்டர் ஐடிக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் மாற்றுவதற்கும் பிற நபர்களை இந்த ஓட்டர் ஐடி அவங்களுக்கு தேவைப்படாது, அவங்க என்ன ஆயிட்டாங்க அந்த ஆயிட்டாங்க வீடு மாறிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கும் இந்த ப்ரொஃபைலை வச்சு அவங்களால செய்ய முடியும் அப்படிங்கிற ஷாக்கிங்கான வீடியோவை ஆதாரப்பூர்வமாக எல்லா ஊடகங்கள் மத்தியிலையும் ஒளிபரப்பி இருக்கிறார்.
ஆமாம், ஐடிஆர்எம் கன்வீனர் பொன்ராஜ் கலந்து கொண்டார். அப்புறம் காங்கிரஸினுடைய இன்னொரு தலைவர் ஒருவரும் கலந்து கொண்டார். இப்படி பலரும் கலந்து கொண்ட அந்த நிகழ்வு வந்து நடந்து முடிந்திருக்கிறது. ஆனால் நாம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு முக்கியமான பகுதி என்ன அப்படின்னா, ஒரு தனி நபர் வந்து ஒரு டெமோ காட்டுறாரு. என்ன டெமோ காட்டுறாரு? அவர் வந்து வெப்சைட்டில் லாகின் பண்ணுறாரு. இதே போல் நீங்களும் லாகின் பண்ணலாம், நானும் லாகின் பண்ணலாம். லாகின் பண்ணிவிட்டு ஒருத்தர் பேரை போட்டு அவருடைய ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பரை அவருக்கே எந்த ஓடிபியும் போகாமல் நம்முடைய ஃபோன் நம்பராக மாற்றிக்கொள்ள முடிகிறது. மாற்றியதற்கு பிறகு யார் யார் பேரையெல்லாம் நாம் நீக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவர்கள் பெயருக்கு எல்லாம் ஃபார்ம் செவனை ஃபில்அப் பண்ணி அடிக்கிறது. அதை வச்சுக்கிட்டு எங்களுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிஎல் ஒன் ஒருத்தர் என்கொயரிக்கு வரணும். ஆனால் அவர் வரமாட்டார். வராமல் என்ன பண்ணுவாங்க, இஆர்ஓவே வந்து பேரை நீக்குவார். இப்படி ஆமாம், rule number twenty one A வந்து என்ன சொல்லுதுன்னா, பிஎல்ஓ ஹேண்ட்புக்லேயே குறிப்பிட்டிருக்கிற under rule twenty one A E R O can discreetly, அதாவது அவரே வந்து சுய முடிவெடுத்து வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பெயர்களை நீக்கும் அதிகாரம் அவருக்கு இருக்கிறது.
அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கு. அந்த சட்டம் என்ன சொல்லுது?
அவர் அது தவறுன்னு கருதுனா போதும்.
அவர் அவர் மைண்ட் வந்து ஓகே ஜி சொல்லிட்டாங்க அப்படின்னா ஜி சொன்னது தான்.
ம்
அந்த மைண்ட் செட்டில் அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். எப்படி வந்து கடவுள்கிட்ட கேட்டு தீர்ப்பு எழுதுற மாதிரி ஜிட்ட கேட்டு ஓட்டர் ஐடி நீக்கிக்கிறலாம். அப்
ஆமாம், முதல்ல கடவுள்கிட்ட கேட்டாங்க, இப்போ வந்து ஆமாம் குதிரை புதிருக்குள்ள இல்லைன்னு வெளியே திரு திருன்னு ஓடி வந்துருச்சு.
மனசாட்சிகிட்ட கேட்குறாங்களா என்னண்டு?
நானே ஆமாம் அந்த இடத்துல கட்டாமல் வேற எங்கே கட்டுறது?
ஆமாம், அப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ரைட். இப்போ என்னன்னா, இந்த வேலையை செய்கிறதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அவேர்னஸ் என்னன்னா, தமிழ்நாட்டிலும் இந்த வேலையை அவர்களால் செய்ய முடிகிறது அப்படிங்கிறது தான். நேற்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் தானே இறந்து விட்டதாக ஓட்டர் ஐடி ஸ்லிப்பு கிடைக்கலன்னு ஒருத்தர் வந்து பேட்டி கொடுக்குறாரு.
ம்
தன்னுடைய தம்பி உண்மையிலே இறந்துட்டாரு, அவர் ஓட்டர் ஐடியில் இருக்கிறாரு. ஆனால் நான் இறந்துட்டதா ஓட்டர் ஐடி வந்து இருக்கு, இப்போ இந்த பூத்து ஸ்லிப்பில் இப்படி வருது, இப்போ இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்குது அப்படிங்கிறது வந்து திமுக அதிமுக உட்பட பல கட்சிகள் இங்கே வெற்றிக்கு போராட வேண்டிய கட்சிகள் அப்படிங்கிறவங்க கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு செய்தியாக மாறி இருக்கிறது. ஒரு நபர் ஒருத்தர் ஃபோன் நம்பர் தானப்பா மாத்துறாரு, அப்படி அல்ல. அந்த ஐடி வச்சிருக்கக்கூடிய யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் ரிப்போர்ட் பண்ணி இன்னொரு ஓட்டர் ஐடி இருக்கக்கூடிய நபருக்கு ஃபார்மை ஃபில்அப் பண்ண முடியாது. என்ன ஃபார்மு? பதினேழா ஃபார்ம் செவனை வந்து ஃபில்அப் பண்ணி இவர் வந்து வீடு மாறிட்டாரு, அவருக்கு இந்த இடத்துல பூத்தில் வந்து ஓட்டு தேவையில்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா அப்படின்னு போட்டாங்கன்னு வைங்க, அதை வந்து அந்த அதிகாரி ஓகே பண்ணிட்டு முடிச்சு போயிடுவாங்க.
ஃபார்ம் செவன் நினைக்கிறேன். செத்துட்டாரு.
இதை வந்து ஒரு நபர் பண்றாரு அப்படின்னா இதை ஒரு பாட்டை பண்ண வச்சாங்கன்னா எப்படி இருக்கும்?
ஆட்டோமேட்டும் பண்ண முடியும்ல.
ஆ பண்ணா ஒரு நொடியில எவ்வளவு பேர் நீக்க முடியும், எவ்வளவு பேரை சேர்க்க முடியும்? இப்ப சாமி
அப்படித்தான் முப்பத்தாறு செகண்ட்ல பதினாலு பேர் ஓட்டர் ஐடி நீக்கிறதுக்கு ஃபார்ம் போட்டிருக்காங்க.
இது எல்லாமே ஆதாரப்பூர்வமா இவங்க சொல்றாங்க. இப்ப இதுக்கு பதிலளிக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தி தேச நலனுக்கு எதிராக பேசுறாருன்னு சொல்லுவதும், காங்கிரஸ் வந்து தேச நலனுக்காக எதிராக பேசுறதாவும் கட்டமைத்து விட்டு மக்கள் மத்தியிலிருந்து அந்நியப்படுத்தலாம்னு நினைச்சாங்கன்னா பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. எத்தனை நாளைக்கு இருப்பாங்க? அவங்களுடைய வீட்டு அவங்களுடைய தட்டுக்கு வர்ற வரைக்கும் அவங்க சைலண்டாக இருக்க போறாங்களா? திருப்பி ரியாக்ட் பண்ணுவாங்க. அப்போ அதனுடைய எதிர்விளைவுகள் அதிகமாக இருக்கும். அப்போ பாஜக மோடி அரசு வட இந்தியாவில் செய்து கொண்டிருந்த வேலையை தமிழ்நாட்டிலும் செய்ய தொடங்கி இருக்கிறதாங்கிற அச்சுறுத்தல் வருது. அந்த அச்சுறுத்தலுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு போலவே கிளர்ந்து எழ வேண்டிய சூழலை நோக்கி ஒட்டுமொத்த இந்தியாவும் நகர்ந்தால் அது இந்த ஆளும் அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கும். அதனால உடனடியாக அதில் இருக்கக்கூடிய லூப் ஹோல்ஸை பூராத்தையும் அடைச்சு உண்மையிலேயே நேர்மையாக தான் இந்த தேர்தல் நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை உத்தரவாதப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் பிஜேபிக்கு இருக்கிறது.
ஆமா, இப்ப அவரு இப்போ மாற்றத்திற்கு புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் ஏதாவது இதை பத்தி பேசியிருக்கிறாரா?
யாரு?
அவர் தாங்க
இன்னைக்கு என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
என்ன கேள்வி இது? வெள்ளிக்கிழமை எப்படி அவர் வெளியில வருவார்?
ஆ ஓ
அவர் சனிக்கிழமை வருவார். சனிக்கிழமை நீங்க இந்த பிரச்சனையை கொண்டு வாங்க, சனிக்கிழமை எந்த தலைவன் பேசுவான். சிங்கக்குட்டி அந்த சிங்கம் அப்ப பேசும், அது வரைக்கும் பேசாது. அது வரைக்கும் வெள்ளிக்கிழமை வரைக்கும் நடக்கிற விஷயங்களுக்கு நீங்க கேட்கலாம், போன சனிக்கிழமையே இந்த பிரச்சனை இருந்துச்சே அதை பத்தி பேசினாரான்னு.
ஆ
அதான் சனிக்கிழமை வரல இல்ல, அது போன வாரம் சனிக்கிழமை வந்துச்சா?
மிஸ்டர் அருண் பாஸ்கர், நீங்க வந்து சனிக்கிழமை காலையில நடத்த வேண்டியதை ஏன் இப்படி முன்னாடியே நடத்துனீங்க
பனையூர் வாசலுக்கே போய் நீங்க நடத்தினாலும் அவர் காதுகள் கேட்காது. ஏன்னா அது வந்து பாஜகவுக்கு எதிரானது. பாஜகவுக்கு எதிரான ஒண்ணுக்கெல்லாம் செவி சாய்க்க வேண்டிய தேவையும் கடமையும் இருந்தா அவர் ஏன் கட்சி ஆரம்பிக்க போறாரு?
அப்படின்னு நாம கேட்கல, தோழர் தியாகி கேட்கிறாரு.
அடிலையும் அடி மரண அடி, அவர் அடி மட்டும் தினுசா விழுந்துச்சு. இங்க பார், நீட்டு ஒழிக்கணுன்ற திமுக தோத்துருச்சுங்கிற, தோத்துருச்சு வச்சுக்க, நீ என்ன பண்ண போற?
அதிமுகவும் தோத்துருச்சு.
என்ன இது இப்படி கேட்கிற?
நீ நீட்டை ஒழிக்கும் வழி என்ன எழுதி கொடு.
நீட்டு மட்டும்தான் படிப்பா, வேற இல்லையா படிப்பு? அதான சொன்னேன்.
அதைத்தானே ஸ்டாலின் நான்முகன் திட்டத்துல நேற்று மாநாடு போட்டு நடத்துறாருல.
நீட் அவர் வந்து டிக்ளேர் பண்ணலைங்க. ஸ்டாலின் முதலமைச்சர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து நீட்டு மூலமா தடுப்பு போடலாம்னு நினைக்கிறீங்க, நீட்டில் இடஒதுக்கீடு கொண்டு வருவது, அதுக்காக பிள்ளைகளை தயார்படுத்தி அவங்களுக்கு கோச்சிங் கொடுக்கறது, அந்த நீட்டில் மோதுவதற்கு உண்டான தகுதியும் திறமையும் என் பிள்ளைக்கு உருவாக்குறது அப்படிங்கிற இடத்த நோக்கி என் பிள்ளையை நகர்த்துறேன் அப்படின்னு சொல்றது வேற. நீட் எக்ஸாம் இருக்குல்ல, அதனால நீ டாக்டருக்கு படிக்காத, நீ கம்பவுண்டர் ஆவு, நீ ஸ்டாஃப் நர்ஸ் ஆவு, நீ வந்து வெளியில வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட் போட்டுக்கிட்டு மாத்திரை எடுத்து கொடுக்குறாங்க வேலையை மட்டும் பாரு, இல்ல பேஷண்டாவா அப்படின்னு சொல்லக்கூடியது சீமான் வாதம், சங்கி வாதம்.
பேசண்டா வாழா இல்ல, கூட்டத்துக்கு வா, பேசண்டா போ.
வண்டி கிட்ட வா, ஜிஹெச் ஆம்புலன்ஸுக்குள்ள போ, அப்படிதான். கேரவனுக்கு வா, ஆம்புலன்ஸ்ல போ. இப்படி ஒரு நிலைமையை நோக்கி தான் அவர் பேசுவார். அதனால அவர் இது குறித்தெல்லாம் பேசுவார் என்றோ
கேரவன்ல நான் வர்றேன், ஆம்புலன்ஸ்ல நீ போற.
அப்படி அப்படி ஒரு மைண்ட் செட்டில் வந்து ஒரு கூட்டத்தை நடத்தக்கூடிய நபரிடம் வந்து ஓட்சோரி குறித்து பேசுவாரா, அதை ஒரு பிரதான பிரச்சனையாக எடுத்து பேசுவாரா? ஏன்னா பேச மாட்டார். ஏன்னா அவர் அவருடைய நோக்கம் வந்து தேர்தலில் ஜெயிப்பதல்ல, தேர்தலில் நான் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு எல்லாருக்கும் பயம் காட்டுறது மாதிரி காட்டிக்கிட்டு
அதற்கு பிறகு பிஜேபி உறுதுணையோட ஓட்சோரி பண்ணி அவரும் ஓட்டு எடுத்துக்குவாரு.
எடுத்துக்கிறது, அல்லது பேமெண்ட்டை வாங்கிட்டு செட்டில் ஆகுறது. இது வந்து ஏன் எங்கள் அண்ணனுக்கு இல்லாத பணமா, எங்கள் அண்ணன்ட்டு இல்லாத இந்த வேச்சாடெல்லாம் விடக்கூடாது.
ஆனாங்க சத்தியமா நான் முதல் முறையா ஃபேன் கிரேஸ்னா என்னன்றதை நான் நேரில் பார்த்தேன்.
ஆ எந்த ஃபேனுக்கு யாருக்கு கிரேஸு?
விஜய் கூட்டத்தில் இல்லை, நேற்று நடந்த முதலமைச்சர் நடத்தின விழாவில் sivakarthikeyan என்ட்ரிக்கு விட்டாங்க பாருங்க விசிலு.
ஆ ஆ
பின்னாடி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே விசிலு பறக்குது.
ஆப்வியஸாக விடுவாங்க.
ஃபேன் கிரேஸ்னா என்னன்றதை லைவ்ல பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து ஓகே இது மாதிரி எல்லா இடத்துலையும் க்ரௌட் இருக்குது. ஆனால் sivakarthikeyan பேசும்போது ரசித்தாங்க.
ம்
ரசித்தாங்க இந்த சென்ஸ் பொறுமையாக அவர் பேசுகிறத கேட்டுட்டு ரியாக்ட் பண்ணாங்க.
ம்
இங்கே மாதிரி டிவிகே டிவிகே டிவிகேன்னு பேசும்போதே சத்தம் போடல.
அது சரிதான். ஏன்னா மைக்கு கேட்டிருக்கோம் அங்கே. நடிகர்களை கூப்பிட்டு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தி அந்த நிகழ்ச்சியில் வரக்கூடிய விஷயங்களை வெகு மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் சரியானது தான். அதே நேரத்தில் நடிகர்கள் மனநிலையில் எப்படி இருக்கக்கூடாதுன்னா, இப்படி ஒரு மேடையை போட்டு அரசாங்கம் நம்மளை உயர்த்தி நம்மளை இந்த மேடையில் வைக்கிது அப்படின்னு உடனேயே நாம் ஒரு அரசாங்கமாக மாறுறோம், நம்மளுக்கு ஒரு பெரிய அதிகாரம் வரும், நம்மளுக்கு இதெல்லாம் வாக்கா மாறும், நாம் உடனே கட்சி ஆரம்பிப்போம், நான் தான் அடுத்த திராவிடத்தின் மறு உருவம், நான் தான் தமிழ் தேசியத்தின் மறு உருவம், நான் தான் இந்த தமிழ்நாட்டை காக்க வந்த தவ புதல்வன்.
அப்ப இதுல முன்னது சீக்கா பின்னது சீக்காளி.
ஒரு நடிகர் வர்றாரு அப்படின்றப்ப அது ஆப்வியஸாக ஒரு பெரிய செலிப்ரேஷனுக்கு உட்படுத்தப்படும். அதுவும் சும்மா வந்து நடிகர் வந்து வாய்க்கு வந்ததை பேசாமல், நான் சினிமாவில் நல்லா நடித்தாலும் நான் இந்த ஃபீல்டை விட்டு வெளியில் போனேன்னா என்னை இந்த படிப்பு காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிற இடம் வந்து நீ நாளைக்கு என்னவா வேணாலும் வரலாம், எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் போகலாம், நீ தனிப்பட்ட முறையில் இன்ஃப்ளூயன்சராக மாறலாம், ஒரு பெரிய தொழிலதிபராக கூட மாறலாம். ஆனால் நீ படிப்பு வச்சிருந்தாயினா தான் உனக்கு பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து sivakarthikeyan பேசுனது அங்கே இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் மனதில் ஒட்டி இருக்கும். நம்மளும் அதே இடத்துல இருந்து தான் கன்சிடர் பண்ணுறோம். நடிகர்கள் என்பவர்கள் அரசியலுக்கு வரும்போது உங்களுக்கு படிப்பு எப்படி இருக்கிறதோ அதே போல சமூக படிப்பும் இருக்கணும் அப்படிங்கிற இடத்த மட்டும்தான் நம்ம வலியுறுத்துறோம். அதில் தான் விஜயை நம்ம போட்டு விமர்சிக்கிறது. இந்த படிப்பை என்னைய காப்பாற்றணும்னு விஜய்க்கு சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா? அது தனிப்பட்ட முறையில் போகுதா அப்படின்னு கேட்டால் இல்லை, பொலிட்டிக்கலாக பேசுவோம். அப்போ ஒரு நபர் அந்த துறையில் அவர் வளருவதற்கு டான்ஸ் கற்றுக்கிட்டாரு, பாட கற்றுக்கிட்டாரு, ஆட கற்றுக்கிட்டாரு, எல்லாம் கற்றுக்கிட்டாரு.
ம்
இன்னைக்கு நம்பர் ஒன் ஸ்டாராக மாறிட்டாரு. மறுக்கலை. தமிழ்நாட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள அதிகாரத்துக்கு எலெக்ஷனுக்கு வரும்போது நாளைய தீர்ப்புல இருந்த விஜய் விஜய் தான். அரசியலை பொறுத்தவரையில நாளைய தீர்ப்பு விஜய் மாதிரி தானே இப்ப
ஆமா, அங்க வந்து எல்லாத்துக்கும் கருத்து சொல்ல சொல்லி கேட்போம்.
கேட்போம். அப்ப நீங்க வந்து எடுத்த உடனே நாளைய தீர்ப்புல வந்த உடனே நீங்க சூப்பர் ஸ்டார் சொன்னா யாராவது ஏத்துப்பாங்களா? ஏத்துக்கல. இல்ல. அப்போ உங்களுக்கு துப்பாக்கி மாதிரி ஒரு பிரேக்கிங் தேவைப்படுதுன்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இந்திய எதிர்ப்பு போராட்டம் மாதிரி, மும்மொழி கொள்கைக்கு எதிரான போராட்டம் மாதிரி, நீட் எதிர்ப்பு போராட்டம் மாதிரி, துப்பாக்கி சூட்டு எதிர்ப்பு போராட்டம் மாதிரி, இப்படி பல ஏதாவது ஒரு பெரிய போராட்டத்தை கையில் எடுத்து அந்த வடிவத்தை தலைமையோடு நடத்தி சிறை சென்று அதிகாரத்துக்கு வருவது அப்படின்னு பேசுற ஒரு பிரேக்கிங் உங்களுக்கு இருக்குல்ல. அதுவே இல்லாம நான் தான் அண்ணன் வர்றேன் விஜய் அது இது அந்த பேரணி இந்த இந்த உடான்ஸை தான் தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கிறது இல்லை. அப்ப இது நடிகர்களுக்கு சொல்லக்கூடிய பொதுவான விதிங்கிறது அரசியலாக முன்னேறுங்கள், அரசியல் நிகழ்வுகளை கையில் எடுங்கள், அரசியலாக பேசுங்கள், அதுதான் மக்களுக்கு சரி அப்படின்னு
ஆமா, அரசியல் பேசுறது வேற, அரசியல் வர்றது அப்படின்றது வேற, ரெண்டுக்கு இடையில வித்தியாசம்.
அப்படின்றது வேற.
இப்ப தியாகராஜன் குமார் ராஜா பேசியது அரசியலா? ஆமா அரசியல். நாளைக்கு அவரே வந்து எலெக்ஷன்ல நிக்க போறேன் அப்படின்னு சொல்லி வர்றாரு அப்படின்னா அப்ப கேள்வி கேட்போம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, தியாகராஜன் குமார் ராஜா பேசுனதையும் வெற்றிமாறன் பேசுனதையும் விஜய் மாதிரியான ஒரு நடிகர் பேசுறது எவ்வளவு பெரிய ரீச்சை கொடுக்கும்.
ம் விஜய் விஜய் மாதிரி ஒரு நடிகர்னா sivakarthikeyan பேசிட்டார்ல, சூர்யா பேசுறாரு இல்லைங்க,
விஜய் மாதிரி ஒரு நடிகர், விஜயே அது ஓகே. துரோணாச்சாரியார் தொடங்கி ராஜகோபாலாச்சாரியார் வரை நம்மளை படிக்க விடாம தடுக்கிறதுக்கு பல திட்டங்களை போட்டாங்க அப்படின்னு பேசினார்ல, எவ்வளவு ஷார்ப்பான பொலிட்டிக்கல் டைலாக்.
ஆரிய மாடல்
இதே தமிழ்நாட்டில் திராவிடம் அப்படின்னு பேசக்கூடிய விஜய், பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய விஜய், காலம் முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக போராடுவதற்காகவே இருந்த அண்ணல் அம்பேத்கர், இவர்கள் எல்லோரையும் கொள்கை தலைவர் கொள்கை தலைவராக வைத்திருக்கக்கூடிய விஜய் இந்த ஸ்டேட்மெண்ட்டை பேசினா எப்படி இருக்கும்? பேசுவாரா? பேச மாட்டாரு. ஏன் ஏன் சொல்லுங்க?
தெரியாது
தெரியாது.
தெரியாது.
துரோணாச்சாரியாரா? அது யாரு? ராஜகோபாலாச்சாரியா? அது யாரு? ஓ, கல்வி கொடுக்க விடாம தடுத்தாங்களா? அப்ப இவங்களா வந்து வாலண்டியரா லயோலா காலேஜில் ஓபி அடிக்கலையா? எது லயோலா காலேஜில் ஓபி அடிச்சாங்க? இல்ல நான் அப்படி அடிச்சேன், அது மாதிரி இப்படி
அதுக்கான சர்டிபிகேட் சஞ்சீவ் வச்சிருக்கிறாரு.
அப்படி அப்படி எதுவும் இல்லைங்களா? படிக்க விடாம தடுத்தாங்களா? அப்படி ஒரு மனநிலையில வாழக்கூடிய ஒரு நபர்கிட்ட போய்
sivakarthikeyan வேற சும்மா இல்லாம ரெண்டு டிகிரி ரெண்டு டிகிரி திரும்ப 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 திரும்ப.
நீ புண்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
எங்க அக்கா மூணு டிகிரி கேட்டாயா?
நானே வரலன்னு தானே நடிக்க, அது அது உங்க பிரச்சனை. சரி ரைட்டு. என்ன கேள்வினா,
ஆ இல்ல இங்கதான் மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்ப விஜய் வந்து அவரும் வந்து அவருடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் பின்தங்கிய சூழல்ல இருந்து கூட வந்திருக்கலாம். ஆனா விஜயோட அப்பாவுக்கு இருந்த பிரிவிலேஜ் விஜயை காப்பாத்திருச்சு. விஜய்க்கு படிப்பு வரல அப்படின்னா விஜயை நடிக்க வைப்பதற்காக குழந்தை நட்சத்திரத்திலிருந்து முதல் நான்கு ஐந்து படங்கள் வரைக்கும் அவங்க அப்பாவே தயாரித்து அவங்க அப்பாவே இயக்கி போடக்கூடிய அளவுக்கு அவரிடம் பொருள் இருந்தது, பணம் இருந்தது, செல்வாக்கை உருவாக்கி கொண்டார். அதன் அடிப்படையில் விஜயை வளர்த்து விட்டார். ஆனா sivakarthikeyan மாதிரி இருந்த ஒருத்தருக்கு அப்படி கிடையாது. படிச்சுதான் வந்து நிக்க வேண்டியது இருக்கு. நாளைக்கே ஒண்ணும் இல்லாம போனாலும் அதை படிச்ச படிப்பு தான் கை கொடுக்கும்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை தான் அங்க வந்து நிக்குது. சிவ இவர் சூர்யா இதை பலமுறை சொல்லுவார், நான் படிக்கல அப்படின்றத ஒரு ரோல் மாடலா எடுத்துருக்க கூடாது, எங்க அப்பா என்னைய பாத்துக்கிறதுக்கு இருந்தாரு, ஆனா உங்களுக்கு நீங்க தான் இருக்கீங்கன்றதை உணர்ந்து நீங்க செயல்படணும் அப்படின்றது தான் மக்களுக்கு கொடுக்க வேண்டியது. அதை விட்டுட்டு உனக்கு டாக்டர் ஆகத்தான் முடியுமா, நீ கம்பவுண்டரா போனா என்ன, நர்ஸா போனா என்ன, நான் கிரீஸ் தடவுன கம்பியில ஏற வந்தா என்ன,
இந்த இந்த எண்ணங்கள் வந்து சமூகத்தில் ஆகப்பெரும் ஆபத்து. அப்போ நம்ம கேட்கறது என்னன்னா, பொலிட்டிக்கலாக இயக்குனருக்கு, நடிகர்கள், இரண்டாம் கட்ட நடிகர்கள், கேரக்டர் ஆர்டிஸ்ட், இவங்க எல்லாரும் பேசக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் சென்ஸை கூட அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த தற்குறி கூட்டத்தால், இந்த தற்குறி கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜயால் பேச முடியலைன்னா ஒன்று அவருக்கு ஒன்றுமே தெரியலைன்னு அர்த்தம், இல்லைன்னா தெரிஞ்சும் நாம் அமைதியாக இருப்போம் அப்படின்ற பயந்தாங்கோலித்தனமாக இருக்கணும். இது ரெண்டில் எனக்கு தெரிஞ்சது அவர் பயந்தாங்கோலியாக இருக்கிறார் என்பதுதான். ஏன்னா தெரியாமலாம் இருக்காது. அவங்க அப்பா வந்து பொலிட்டிக்கலாக படம் எடுக்கிறவர், அரசியல் சூழல் அந்த குடும்பத்தில் இருக்குது, ஒரு தேர்தலில் போய் அண்ணா ஹசாரேவை ஆதரிக்கிற அளவுக்கு அறிவு இருந்திருக்கு.
அண்ணா சேவை ஆதரிக்கிறதுக்கு அறிவு இல்லாமல்லையா இருக்கணும்.
சொல்றேன், நீ அறிவுன்னே நம்புறதா இருந்தா கூட அரசியல்னு ஒன்று இருக்கு, அதுல தேர்தல்னு ஒன்று நடக்குது, அதுல ஓட்டுன்னு ஒன்று போடணும், அந்த ஓட்டை வாங்கணும்னா அதுக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அறிவு இருக்குல்ல. அதுக்கு வந்து கேம்பெயின் பண்ணணும் அப்படிங்கிறது வேணா உனக்கு தெரியாம இருக்கலாம். ஏன்னா கேம்பெயின் பண்ண வரியான்னு கேட்ட உடனே சாம்பியனானு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் நம்மளுக்கு குருவி மூளை இருக்கு. அதை நான் புரிஞ்சுக்கிறேன். அப்ப இந்த அளவுக்கு அறிவு இருக்குன்னா கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இது தெரியாம தெரிஞ்சும் நீங்க அமைதியா இருக்கிறீங்கன்னா which is very danger. அதனால தான் விஜய் வந்து is very danger. இந்த விஷயத்தில் அவர் பேசுவது பச்சை அயோக்கியத்தனம், அவருடைய மௌனம் மிகப்பெரிய ஆபத்து. அது ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு வழி சேர்க்கக்கூடிய ஒரு வழியை தான் தமிழ்நாட்டுக்கு உள்ள கொண்டு வரும்.
அப்ப இந்த அரசியலெல்லாம் சரியா பேசி ஒரு நடிகர் டக்குன்னு அரசியலுக்கு வந்தா அப்ப ஆதரிப்புமா?
சூர்யா, பிரகாஷ்ராஜ் அவங்கெல்லாம் யாரு?
ம்
சூர்யா செய்யக்கூடிய வேலையில ஆதரிப்போம், ஆமா ஆதரிக்கலாம். சூர்யா கட்சி ஆரம்பிக்கிறாரா? தமிழ்நாட்டின் சமூக நீதி குறித்தான புரிதல் அவர்கிட்ட இருக்கு.
இல்ல அப்படியே வந்தாலும் சேர்ந்துட்டு கேட்போம்ல.
கேட்போம் கேட்போம். ஏங்க அவர் வந்து நடிகராக இருக்கும்போதே லெட்டர் பேடு புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக கொடுத்துட்டாருங்க.
புதிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டின் அடுத்த இருபது ஆண்டுகால சிதைக்க போகுதுன்னு சொல்றாரு. விவசாய திருத்த சட்ட சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக கார்த்தி அறிக்கை கொடுத்துட்டாரு. ஏன்னா உழவன் ஏதோ ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாரு, வெளிப்படையாக அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
ஆமா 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 ஆமா.
அப்ப ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய விவசாயிகள் திருத்தமா இருக்கட்டும், நீ என்இபியா இருக்கட்டும், பல நீட்டு மாதிரியான பிரச்சனைகளுக்கு அவர்களுடைய கொள்கை என்ன, அவர்களுடைய முடிவு என்னன்னு அகரம் சார்பா அவரும் வெளிப்படையா சொல்லிட்டாரு. பொலிட்டிக்கலா அவங்க சொல்லிட்டாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. பிரகாஷ்ராஜ் மேடைக்கு மேடை ஐடியாலஜியா எது இந்தியாவில் இருக்கணும், எந்த அரசியல் தத்துவம் இந்தியாவை வழிநடத்தணும் அப்படின்னு பேசிட்டாரு. அதனால பிரச்சனை இல்லை. அவங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அவங்க ஒரு எலெக்ஷன் வர்றாங்கன்னா தாராளமா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்காக வரட்டும், தப்பு இல்லை. நம்ம அதை பத்தி விமர்சிக்க போறது இல்லை. விஜய் மாதிரியான நபர்களுக்கு என்ன இருக்கு? ராத்திரியில முகமூடி போட்டுட்டு போயிட்டு வந்தாரு, இது கிடையவே கிடையாது. இது அரசியலே கிடையாது, இது ஸ்டேட்மெண்ட், இது தன்னுடைய முடிவு. அதை அறிவிப்பு கொடுங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
சுயமரியாதை காக்க, பெரியாரை கற்க, திராவிடம் பயில பேராசிரியர் சுபவீ அவர்களின் திராவிட பள்ளியில் இணைவீர். பயின்று சான்றிதழ் பெறும் ஆர்வமுள்ளோருக்கு நமது ஊடகத்தில் இன்டர்ன்ஷிப் பயிற்சியும் அளிக்கப்படும். இன்றைய திராவிட பள்ளியில் இணையுங்கள்.